கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
கோயம்புத்தூருக்கு வந்திருக்கக்கூடிய டேஞ்சர்ல இருந்து முழுமையா நாம என்ன தப்பிக்கணும்.
கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று
சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த உலகத்துல யாரு சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு பிடிக்காதே.
இவங்கெல்லாம் மேல உட்கார்ந்து காதியை போட்டு அழைச்சவனுக்கு ஓட்டு எந்த நாயும் போடாது நமக்கு. ஓட்டு எந்த நாயும் போடாது நமக்கு.
பேசுறா
எந்த நாயும் போடாது நமக்கு பிஜேபிக்கு.
ஏய், அப்ப நம்ம ஜெயிச்சிட்டோமாடா?
என்ன ஓட்டு போட என்ன செஞ்சுட்டானுங்க? யாரை இவனுக்கு காப்பாத்திட்டானுங்க? ஏ, எங்கேயாவது இவனால ஓட்டை வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா?
தீவிரவாதிகளோட உனக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கா?
இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமா? பாத்தியா, சைலன்ஸா பேசுறதுக்கே சைரன் அலறுது பாரு. கேக்குதா?
வர சொன்னதே நான் தான்.
ஆமா, நீ யாரு?
உளவுத்துறை டிஐஜி.
உளவுத்துறை டிஐஜியா? ஐயா ஐயா.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா.
எப்படி?
ஒரு அடி கூட வாங்காம
கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு. You are a great man.
ஐயா.
திருப்பரங்குன்றத்திலிருந்து நமது வெற்றி பிரச்சாரம் இன்று துவங்க இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்கள் திரளாக வந்து
என்ன சொன்னா, ஐயா இங்கே ஒரு மனிதன் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூருக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்.
பாரதிய ஜனதா கட்சியின் சொந்தங்கள் திரளாக வந்து.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார்?
நீங்க ஏன் சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌடா சார்.
யார் பாது கிரௌடு?
தமிழ்நாட்டுல எல்லாருமே ஜங்லி ரம்மி தான் விரும்புறாங்க. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க ஜங்லி ரம்மி.
ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றேன், இன்னும் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல. வாங்க சார், 2000.
அப்புறம் மீறி இந்த திமுக 39 சீட்டு 40 சீட்டுன்னு ஸ்டாலின் மாசா சார்?
ஒரு ஒரு பக்கமா உருளு, திடீர்னு இந்த பக்கம் உருள்ற, அந்த பக்கம் வரட்டுனா இந்த பக்கம்.
ஸ்டாலின் மாசா சார்? ஆனா பாஜக எப்படி உருள்னாலும் சீட்டு கிடைக்க மாட்டேங்குது தமிழ்நாட்டுல. என்ன பேச்சுன்னா சீட்டு இல்லையா சார்? ஜீரோ தானே.
11.5%.
அதுக்கெல்லாம் சீட்டு கொடுக்க முடியாது சார்.
அடுத்த எலெக்ஷன் நிக்க சொன்னால் நின்னா தோக்கறக்கு ரெடி. நான் அடுத்த எலெக்ஷன் போய் ஜெயிக்கிறதுல நிக்க மாட்டேன்.
இவ்வளவு பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
Paramakudi நெல்லு, காரைக்குடி நெல்லு, கட்சி எங்கெல்லாம் போயிட்டு அண்ணாமலை நிப்பான், தோப்பான்.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா. பந்தமா அடிச்சமா போனமான்னு இருக்கணும்.
இல்ல போயிட்டு அண்ணாமலை நிப்பான், தோப்பான்.
அந்த தைரியம் எங்க கட்சியில மட்டும்தான் எங்களுக்கு கொடுப்பாங்க.
நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது.
ஏன்னா இந்த கட்சியில எலெக்ஷன் நின்னு ஜெயிச்சுதான் அடுத்த பதவிக்கு வரணும், அடுத்த பொறுப்புக்கு வரணும் அவசியம்.
நிறைய பேர்ல ஓட்டேரி நிறைய பேர்ல ஏத்துக்கோ.
ஏன்னா இந்த கட்சியில எலெக்ஷன் நின்னு ஜெயிச்சுதான் அடுத்த பதவிக்கு வரணும், அடுத்த பொறுப்புக்கு வரணும் அவசியம் இல்லை.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாங்க.
அது மாதிரி இன்னொன்னு, கட்சியில எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, நிறைய சமூகத்துல நான்லாம் கட்சியில இருக்கும்போது சில யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். அவங்க மேல சமூக விரோதிகள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நான் ரொம்ப என்கரேஜ் பண்ண மாட்டேன். சில பேர் இப்போ சமீப காலத்துல நிறைய சமூகத்துல சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமா இருக்கிறது சில மாவட்டங்கள்ல.
இல்ல என்ன பண்ண போல ஸ்டார் ரவுடியா ரவுடி பையனா முக்கியம் இல்ல தெரியல. அமித்ஷா பீக போன வச்சிருவேன்.
சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமா இருக்கிறது சில மாவட்டங்கள்ல.
யார சொல்றான்?
இல்ல, கட்சிக்கு பதவி கிடைத்தவர்கள், அவங்க பதவி கிடைத்தவர்கள்.
பாத்தீங்களா என்ன ரொம்ப ஜாம் ஆகுது.
அதெல்லாம் தவிர்த்து இன்னும் கட்சியில கடுமையா உழைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அதிகாரம் கொடுத்து, அங்கீகாரம் கொடுத்து, கடுமையா உழைக்கக்கூடிய தொண்டர், கடுமையா உழைக்கக்கூடிய தொண்டர்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற போன மரியாதையா.
குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தா, குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன் தான். மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன் தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு.
அண்ணாமலை தமிழிசைக்கு அமைச்சர் பதவி இல்லை என தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு.
ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிட்டவர் தமிழிசை சவுந்தரராஜன். ஆனால் தற்போது அவருக்கு பதவி இல்லை என்ற அண்மை தகவல்.
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுட்டு இருந்திருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு.
மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளவர்களுக்கு மட்டுமே தேநீர் விருந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது.
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
இந்நிலையில் அண்ணாமலை தமிழிசை பிரதமர் மோடியின் தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை.
அப்புறமா சாப்பிடுங்க. எந்திரிங்க.
அண்ணாமலை தமிழிசையில் அவர்களுக்கு அமைச்சரவையில் பதவி இல்லை என்பது தற்போது உறுதியாகி இருப்பதாக.
நான் எங்கடா ஒதுங்கினேன், துரத்தி விட்டாங்கடா. என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.